நான் உங்களுக்கு இதை வந்து ஃபோட்டோ எடுத்து நான் உங்களுக்கு வந்து இதில் அப்லோட் பண்ணுறேன். இருந்தாலும் அந்த ஒரு குறைபாடுன்னு சொல்கிறது தான் எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
கஷ்டமா இருக்குது.
சரி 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 விடு, நீ தான் எனக்கு ஆறுதல் சொல்லணும்.
நிறையா இருக்குது.
சரி விடு விடு, சரி கம்முனு இரு. எனக்கு தான் ஒரு மாதிரியே இருக்குது பயம். இவ்வளோ விட எனக்கு தாங்க ஃப்ரெண்ட்ஸ் பயமாக இருந்துச்சு. சரி ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ம்.
ஃப்ரெண்ட்ஸு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தாச்சு. என்ன ரிப்போர்ட்டுன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அப்புறம் வந்து எத்தனை மாதம்னு சொல்லி ரொம்ப நாளாக கேட்டிருந்தீங்க, அது இன்றைக்கி சொல்லிடுறோம்.
ம்.
இந்த ஸ்கேன் வந்து 21வது வாரம் ஸ்கேன். அப்போ நீங்கள் கணக்கு போட்டுங்க எத்தனை மாதம் அப்படின்னு சொல்லிட்டு. 5 மாதம் வரைக்கும் அது யாரும் சொல்ல வேணாம்னு சொன்னதுனால தான் இவ்வளோ நாள் நாங்கள் சொல்லாமல் இருந்தோம். அப்பவும் நிறைய பேர் கண்டுபிடிச்சிட்டிங்க. எங்கள் வாயாலேருந்து நாங்கள் சொல்லக்கூடாது அப்படி நிறைய பேர் ஸ்டார்டிங்கில் ப்ரெக்னன்சி வீடியோலாம் போடுறப்பவே நிறைய பேர் நீங்கள் சொல்கிறதுனால தான் பேபிக்கு இதாயிருது இதாயிருதுன்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னு தான் நாங்கள் 5 மாதம் போகட்டும் அப்புறம் சொல்லிக்கலான்ட்டு இருந்தோம். இது 21வது வாரம் ஸ்கேன் ரிப்போர்ட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சந்தோஷமாக போனோம். வீடியோ இந்த ஸ்கேனுக்கு தான் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். எல்லா ஸ்கேனுமே நான் மறந்துடுவேன். காயத்ரியே வந்து ஞாபகப்படுத்துவா, இன்னைக்கு ஸ்கேன் இருக்குதுங்க, இத்தனாந்தேதி ஸ்கேன் இருக்குதுன்னு சொல்லி கூட்டிகிட்டு போவா. இந்த ஸ்கேனுக்கு மட்டும் நான் கரெக்டாக ஞாபகம் வச்சுருந்தேன். இந்த டைமில் வந்து எல்லா ஸ்கேனுக்குமே கரெக்டாக அமௌண்ட்டும் இருக்கும் கையில், செலவுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இருக்காது. அதனால் வந்து நானும் யோசிக்கவே மாட்டேன். காயத்ரி சொல்லும்போது காரை வர சொல்லி அவங்க அம்மாலேயும் இவங்களே தாட்டி விட்டுருவோம். நான் போனதே இல்லை, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு ஸ்கேனுக்கு மட்டும் போனேன் ஸ்டார்டிங்கில் மட்டும் வந்தேன், நைட் டைம் நினைக்கிறேன்.
ஸ்டார்டிங்கில். ம். ம்.
அப்புறம் வந்துட்டு அதுவும் உள்ளே கூப்பிடுவாங்கன்னு சொல்லி சொன்னாங்க, தான் போனேன். போய் பார்த்தேன். நான் கூட வீடியோ போட்டிருப்பேன் உங்களுக்கு. மூணாவது மாதம் தானே அது.
ஆமாம்.
அப்போவே வந்து ஹார்ட் பீட்லாம் வந்துடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சிலர்லாம் சொல்லியிருந்தீங்க இந்த டைமில் எப்படி ஹார்ட் பீட் தெரியும்னு சொல்லியிருந்தீங்க. மூணாவது மாதத்துலேயே எங்களுக்கு ஹார்ட் பீட் தெரிஞ்சுது. துடிக்கிறது அப்படியே நான் பார்த்தேன் ஸ்கேனில். பார்த்துட்டு அப்போவே கண் கலங்கி வீடியோ போட்டேன் நான். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
ஆமாம்.
அப்புறம் ஒவ்வொரு மாதமுமே செக்கப் போகிறது வர்றது எல்லாமே இவங்க தான் போயிட்டுருப்பாங்க. இது வந்து 5வது மாதம், கரெக்டாக 5வது மாதம் முடிஞ்சு ஃபஸ்ட்டு முதல் வாரம் சரிங்களா.
ம்.
போயிட்டு ஸ்கேனு அந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, போனப்போ வந்து அதுக்கப்புறம் எத்தனாவது ஸ்கேன் நான் கேட்டால் 8.5 மாதத்தில் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. 6 மாதம் ஒன்று, 8.5 மாதம்னு சொன்னாங்க.
ம்.
எனக்கே நான் கரெக்டாக நாட்கள் ஞாபகம் இல்லை. ஏன் காயத்ரி உன்னை நீயே மறந்துட்டியாட்டுக்குது.
ஆமாம், 5 மாதம் கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு இந்த லாஸ்ட் இதுங்கும்போது.
இப்போ எப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த டேட் தள்ளி போய் அதுக்கப்புறம் எப்படி எப்போ கன்ஃபார்ம் ஆச்சுன்னு நம்மளுக்கு தெரியாது இல்லைங்க.
ம். ம்.
நம்ம அடுத்த மாதம் டேட் தள்ளாதப்போ தான் நம்ம தள்ளி போனால் தான் நம்மளுக்கு தெரியும், இந்த மாதம் நம்மளுக்கு தண்ணி ஊற்றலை அப்படின்னு சொல்லிட்டு சரி இருக்குமோ இருக்குமோன்னு சொல்லிட்டு தான் ஆஸ்பத்திரிக்கு அப்புறம் வந்து அதுவே வந்து சொல்லியிருந்தேன் உங்ககிட்ட. இது எய்ம் பண்ணி போகலை, ஆனில் தானே இருக்குது.
ம்.
எய்ம் பண்ணி போகலை. இவங்க உடம்பு வந்து வலிக்குதுன்னு சொல்லி சொன்னால் அதுக்காக ஆஸ்பத்திரி போனோம். உடனே ரத்த டெஸ்ட் எடுக்க கொடுத்துட்டு போக சொன்னாங்க. ரத்த டெஸ்ட் கொடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் அடுத்த நாள் எப்போ கூப்பிட்டாங்க. அதுக்கப்புறம்
ஆமாங்க. மறுநாள் சாயந்தரம் தான் கூப்பிட்டு இந்த மாரி பாசிட்டிவ் ஆயிடுச்சு
பாசிட்டிவ் ஆயிருக்கு, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் எங்களுக்கே தெரியும்.
அப்படின்னு சொன்னாங்க.
அப்புறம் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. உடனே இவங்க அம்மாட்ட கூப்பிட்டு சொன்னா, அவங்க நைட்டே வந்து 9 மணிக்கு என்னமோ சொன்னால், அவங்க நைட்டே வந்து லட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்து பார்த்துட்டு ப்ளஸ் பண்ணிட்டு போனாங்க. இவங்க அம்மா அவங்க அண்ணன் எல்லாம் வந்தாங்க. அப்புறம் வந்துட்டு நாங்கள் அதையுமே வந்து வீடியோ போடாமல் தான் வச்சுருந்தேன்.
ம்.
அப்புறம் ஒரு 3வது மாதமும் 4வது மாதமும் வந்து நிறைய பேர் வந்து கமெண்டில் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இப்போ நாங்கள் வீடியோ போடுறத வச்சு பார்த்துட்டு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களா கேட்டுட்டே இருந்தாங்க. நாங்கள் எதுவுமே நாங்கள் சொல்கிறோம் சொல்கிறோம்னு தான் சொல்லிகிட்டு இருந்தோம். அப்போ வந்து ஒரு சிலர் வந்துட்டு புரிஞ்சுக்காம இவன் வந்து வியூஸுக்காண்டி நடிக்கிறான், சும்மா அந்த மாசமாக இருக்கிற மாதிரி. நான் மாசமாக சொல்லவே இல்லை, ஆனால் அவங்களே வந்துட்டு நினச்சிக்கிட்டு மாசமாக இருக்கிற மாதிரியே சீனை போடுறாங்கப்பா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசவும் எனக்கு மனசு கேட்கல. கிட்டில் வந்து செக் பண்ணி பார்க்க சொல்லியிருந்தாங்க. கிட்டில் 5 நாள் தொடர்ந்து செக் பண்ண சொன்னாங்க. 5 நாளுமே செக் பண்ணி ஃபஸ்ட் நாள் செக் பண்ணி பாசிட்டிவ் வந்துருச்சு. என்கிட்ட காட்டல, இவன் நேரத்தில் எழுந்திரிச்சு செக் பண்ணிட்டான். ஒரு வேளை இல்லைன்னா மனசு கஷ்டமாயிரும்னு சொல்லிட்டு காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா பாசிட்டிவ் ஆகிட்டு. அதுக்கப்புறம் எழுந்திரிச்சதுக்கப்புறம் சொன்னால் ஹாப்பியாக இருந்தது. அப்புறம் அடுத்த நாள் வந்து லைவ் டெஸ்ட் ஒன்று எடுத்து வச்சுக்கலாம் எதுக்கும் அப்படின்னு சொல்லி எடுத்து விட்டு வீடியோ வச்சுக்கிட்டோம். சரி அது லேட்டாக பப்ளிஷ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த மாதிரி கமெண்டில் வந்து இவன் நடிக்கிறான், சும்மா மாசமாக்குற மாதிரி சீனை போட்டு இவன் காசுக்கோசரம் வீடியோ போடுறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பேசவும் எனக்கு கஷ்டமாயிருச்சு. இவகிட்ட சொல்லாமையே அந்த லைவ் டெஸ்ட் எடுத்து வச்சுருந்தோம்ல, அது ஒரு 10 நாள் 20 நாளாக கழித்து அப்லோட் பண்ணிட்டேன்.
ம்.
பண்ணோடனே இவ கூப்பிட்டு சரியான திட்டு, எதுக்கு யாரை கேட்டு அப்லோட் பண்ணீங்க, இதுக்கு தான் உங்களை வீடியோவை எடுக்கக்கூடாதுன்னு சொன்னேன் நான் அப்படி இப்படின்னா. இல்லை சாமி கமெண்ட்லாம் வந்து பேசுகிறாங்க சாமி கஷ்டமாக இருக்கு. அவங்க 1000 பேசுவாங்க, நம்ம கஷ்டம் நம்மளுக்கு தான் தெரியும். ஏற்கனவே 2 தடவை இப்படி சொல்லித்தானே நம்மளுக்கு இதாச்சு, உங்களுக்கு அறிவு இருக்கா மண்டையில் அப்படின்னு பிடிச்சி கண்ட மணிக்கு பேசினா. அப்புறம் நிறைய பேர் வந்து அதை போட்ட உடனே கங்க்ராச்சுலேஷன்ஸ், காட் பிளஸ் you, குழந்தை நல்லா பிறக்கணும்னு சொல்லி நிறைய பேர் பிளஸ்ஸிங் பண்ணீங்க. அந்த பிளஸ்ஸிங்ஸ் தான் இப்போ வந்து 5வது மாதம் கடந்து போய்கிட்டு இருக்குது.
ஆமா.
அப்புறம் வந்து நேற்று ஸ்கேன் பண்ண போனோம், எல்லாமே ஓகே. ஆனால் அந்த மஞ்சள் கோடு போட்டிருக்கு பாருங்க, இது வேணால் உங்களுக்கு காட்டுறேன். நம்ம இந்த மட்டும் அது வந்து ஏன் போட்டாங்கன்னா, நான் டாக்டர் இன்றைக்கி தான் போட்டாங்க. அந்த டாக்டர் போய் பார்த்ததுக்கப்புறம் தான் போட்டாங்க. அங்கே ஸ்கேன் சென்டரில் வந்து சொல்லலை என்ன பிரச்சனை என்னன்னு சொல்லல. ஏன்னா ஸ்கேன் கொடுத்துட்டு எல்லாமே ஓகே நார்மல். நானும் உள்ளே போய் பார்த்தேன், சூப்பராக பாப்பா துடிச்சது எல்லாமே நல்லா தெரிஞ்சுது காட்டினாங்க. நான் ஃபோட்டோ எடுத்துட்டுமான்னு கேட்டால் ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்களே கலர் பிரிண்ட் எல்லாம் போட்டு கொடுத்துட்டாங்க. எந்த ப்ராப்ளம் இல்லைன்னு தான் கொடுத்தாங்க. எதுக்கு அடுத்த மாதம் வாங்க, டாக்டர் போய் பார்த்துட்டு அடுத்த மாதம் கண்டிப்பாக வாங்க செக் பண்ணணும்னு சொல்லி சொன்னாங்க.
நான் கேட்டேன். அடுத்த மாசம் வர சொன்னப்பவே, "ஏங்க ஏதாவது ப்ராப்ளமா?" அப்படின்னு கேட்டோம்.
அதுதான்.
"இல்ல உங்க டாக்டர போய் பாருங்க.
ம்
அவங்க சொல்லுவாங்க" அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம் உன்னை விட நான் தான் அதிகமாக கேட்டேன், இவ கூட கேட்கல.
ஆமா. அங்க
நான் தான் எதுக்கு அடுத்த மாதம் வர சொல்கிறாங்க. அந்த கீழேருந்து மேலே ஸ்கேன் எடுத்தாங்க, கீழே லிஃப்ட்லேருந்து வந்து ஆட்டோவில் வந்து காரில் வந்துமே நான் அதையே திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருந்தேன்.
ம்.
எதுக்கு அடுத்த மாதம் வர சொல்கிறாங்க, எதுக்கு அடுத்த மாதம் வர சொல்கிறாங்க, எனக்கு பயமாக இருக்குது பயமாக இருக்குது. அப்படிலாம் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லிகிட்டே இருந்தா. நான் நினச்ச மாதிரியே நான் நினச்ச மாதிரியே என்ன ஆச்சுன்னா, அந்த குழந்தைக்கு வந்து தொப்புள் கொடி இருக்குல்லங்க, அதில் வந்து 3 ரத்த குழாய் போகுமாமா. அதையுமே வந்து இப்போ நான் போயிட்டு இவ தான் உள்ளே இருந்தால் டாக்டர் என்னை கூப்பிட்டாங்க. அவசர அவசரமாக குடு குடு குடுன்னு ஓடி போனேன். கொஞ்சம் லேட்டாகுன்னு நினச்சி உடனே கூப்பிட்டாங்க. அப்புறம் என்னை எங்கேன்னு கேட்டு கூப்பிட்டாங்க. நான் மாப்பிள்ளை தான் பயங்கரமாக பயக்கிறாங்க அப்படின்னு சொல்லி எங்கள் அத்தை சொல்லவும், சரி அவரை கூப்பிடுங்க அவர்கிட்டையும் நான் சொல்லிடுறேன்னு சொல்லி சொன்னாங்க.
சொல்லுங்க.
அத்தை கூப்பிடவும் நான் பயங்கர வேகமாக ஸ்பீடோடி வந்து வாங்க வணக்கம் மேடம்ட்டு உள்ளே போனேன். கூப்பிட்டு வச்சு ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, இருந்தாலும் எதுக்கு மேடம் அடுத்த வாரம் அடுத்த மாதம் வர சொன்னாங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு, இந்த மாதிரி அந்த தொப்புள் குடியில் வந்து 3 ரத்த குழாய் போகுங்களாமா. அந்த 3 ரத்த குழாயில் 2 ரத்த குழாய் வந்து ஒரே மாதிரி வேலை செய்கிறதுங்களாமா. லெஃப்ட் ஹேண்ட் ரைட் ஹேண்டுங்கிற மாதிரி வேலை செய்கிறதாமா அப்படின்னு நான் சொல்கிறேன்.
ம்.
ஆனால் அவங்க சொன்னது வந்து 2 ஒரே வேலை பார்க்குறது, இன்னொன்று வந்து தனித்துவமானது. மொத்தம் 3 குழாய் இருக்குது, அதில் ஒரு குழாய் இல்லை சாமி, இந்த 2 ஒட்டுக்காரு பார்த்தீங்களா, அதில் ஒரு குழாய் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லாமல் எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. என்னம்மா இப்படி சொல்கிறாங்க அப்படின்னாங்க. அப்புறம் ரொம்ப இதாக இருந்துச்சு. ஆனால் இருந்தாலும் நேற்று இந்த வீடியோ போட்டில் கமெண்டில் வந்து சொல்லியிருந்தாங்க, வந்து 5 மாதத்துல கரெக்டாக தெரியாதுங்க, 6வது மாதம் போய் பாருங்கள் முழுமையாக தெரியுனாங்க. அந்த ஒரு நம்பிக்கையில் அப்படியே கை இது பண்ணிட்டுருக்கேன். கடவுள் இருக்கிறாரு, அவர் மேலே நம்பிக்கை வச்சுட்டு. ஆனால் டாக்டர் வந்து ஒரு பிரச்சனையெல்லாம் இல்லைப்பா, நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் பெருசாக ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னாங்க. இருந்தாலும் அதை சொல்லவும் எனக்கு இருந்தாலும் ஒரு குறைபாடு அப்படிங்கிற ஒரு இது வந்துருச்சு இல்லை அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு முழுமையாக 100% கரெக்டாக இருக்குதுன்னு சொல்லாமல் 99 பாயிண்ட் கரெக்டாக இருக்குது.
பயம்.
அந்த 1%.
ம்.
அழுகாத அழுகாத, சரி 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 விடு, நீ தான் எனக்கு ஆறுதல் சொல்லணும். சரி அழுகாதங்க, டாக்டர் தான் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் அந்த ஒரு குறைபாடுன்னு சொல்றது தான் எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
கஷ்டமா இருக்குது.
மற்றபடி ஒன்றும் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா நார்மல், குழந்தை நார்மல், எல்லாமே வளர்ச்சி, அந்த 5 மாதம் 21 வாரத்துக்கு உண்டான வளர்ச்சி எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கிறாங்க. அந்த குழாய் மட்டும்தான், அதுலேயும் அந்த ஒரு குழாயே பார்த்துக்கும் எல்லா வேலையுமே அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. 6வது மாதம் போய் பார்க்கும்போது முழுமையாக நல்லபடியாக குழந்தை ஆரோக்கியமாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். கண்டிப்பாக கடவுள் கைவிட மாட்டார். நீங்கள் இருக்கிறீங்க, சப்ஸ்கிரைபர் அம்மா அண்ணன் தம்பி தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு மச்சான் மாமன் சொல்லிட்டு எல்லாருமே வந்து ப்ளஸ் பண்ணிட்டு தான் இருக்கீங்க, கடவுள்கிட்ட வேண்டிகிட்டு இருக்கீங்க. உங்கள் பிளெஸ்ஸிங்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து ஃபெயிலியர் ஆகாது, நல்லபடியாக நடக்குங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு முழுமையாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கு பக்குன்னு இருந்துச்சு, பரவாயில்ல, பெருசாக ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் அடுத்த மாதம் போயிட்டு குளுக்கோஸ் டெஸ்ட் எடுக்கணுமா, குளுக்கோஸ் டெஸ்ட்டு, அப்புறம் ரத்த டெஸ்ட்டு, இந்த மஞ்சள் காமாலை என்னென்னமோ அது ஒரு சொன்னாங்க.
ஆமாங்க. நெறைய டெஸ்ட்டு சொன்னாங்க.
அதை எடுத்துட்டு அதை பார்த்துட்டு டாக்டர் வந்து அடுத்த மாதம் ஸ்கேன் எடுக்கிறதா வேண்டாமா அப்படின்னு வந்து சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
அப்புறம் வந்து நிறையா ஃபுட்டெல்லாம் வந்து நிறைய நீங்களும் சொன்னீங்க, இந்த பனங்கிழங்கெல்லாம் சாப்பிட வேண்டாம்னு சொன்னீங்க. அதெல்லாம் கேட்டோம், சாப்பிட்லாம் நாங்கள். 1 2 சாப்பிட்றலாம் ஒன்றும் தப்பு இல்லைம்மான்னு சொன்னாங்க. ஏன்னா சுகர் லெவல் வந்து காயத்ரிக்கு அப்பப்போ இன்க்ரீஸ் ஆகுது, டவுன் ஆகுது, அப்புறம் லெவலுக்கு வருது, இந்த மாதிரி மாறி மாறி வர்றதுனால இது. அப்புறம் தைராய்டும் டெஸ்ட் எடுத்துகிட்டே இருக்கணும். இப்போ எடுத்து எத்தனை நாள் ஆச்சு?
இப்போ எடுத்து ஒரு 8 வாரம் ஆச்சுங்க.
8 வாரம் ஆச்சு. 1.5.
இன்னும் 8 ஆமாம்.
அப்போ நான் நீ போகணும் நீ 1.5 மாதத்துக்கு ஒருக்கா இப்போ எடுக்க சொல்லியிருக்கிறாங்க இந்த தைராய்டு டெஸ்ட்டுமே.
ஆமாங்க. இன்னும்
அப்புறம் அது அளவு எப்படின்னு பார்த்துட்டு மாத்திரை டேப்லெட் சாப்பிட்றதா வேண்டாமான்னு சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதையுமே நிறைய பேர் கமெண்டில் சொன்னீங்க, தைராய்டுக்கு டேப்லெட் எடுக்கிறீங்களா, எனக்கு தைராய்டு இருக்குங்கக்கா அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. காயத்ரிக்கு தைராய்டு லெவல் இப்போ 1.5 மாதத்துக்கு ஒருக்கா செக் பண்ணிட்டு தான் இருக்கோம். இப்போ லெவலாக இருக்குங்காண்டு மாத்திரை டேப்லெட் வேணான்னு சொல்லிட்டாங்க. லெவலுக்கு மீறி போனால் தான் டேப்லெட் சாப்பிட்ணும். லெவலாகவே இருந்துகிட்ருக்கு. ஒரு வருஷமாக பிரச்சனை இல்லாமல் தான் போயிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிறைய பேர் எனக்கும் வந்து இப்போ 20 வாரமாச்சு, 17 வாரமாச்சு, குழந்தை இல்லைன்னு சொல்கிறீங்க நிறைய பேர். எல்லாத்துக்கும் கடவுள் கண்டிப்பாக கொடுப்பாரு, சரிங்களா?
ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ். யாரும் ஃபீல் பண்ணாதீங்க.
நாங்களும் வேண்டிக்கிறோம், யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. எல்லாத்துக்கும் குழந்தை பாக்கியம் கொடுப்பாரு. கொடுக்க வேண்டிய டயத்தில் கண்டிப்பாக கொடுப்பாரு, புரியுதுங்களா? நீங்கள் அதை நினச்சே ஃபீல் பண்ணிட்டு இருக்காதீங்க. அப்புறம் வந்துட்டு என்னென்னலாம் ஃபாலோ பண்ணீங்கன்னு கேட்டீங்க. அதை நான் எல்லா வீடியோலையும் சொல்லிகிட்டு இருக்கேன். நாங்கள் எதுவுமே ஃபாலோ பண்ணலைங்க.
ம்.
ஃபாலோ பண்ணி பார்த்து பார்த்து இருந்தப்பெல்லாம் பேபி கன்ஃபார்ம் ஆகலை, ப்ரெக்னெண்ட்டே ஆகலை காயத்ரி. ஆனாலும் ஏதாவது ஒரு இதில் அதாயிடுது. ஆனால் நாங்கள் எதுவுமே பார்க்காம சும்மா சௌரியத்துக்கு நார்மலாக வீட்டில் இருக்கிற சாப்பிட்டு சிக்கனு சாப்பிட்டா எல்லாம் ட்ராவல் பண்ணோம்.
ட்ராவல் அதிகமாக பண்ணோம்.
ஏதோ கடவுள் புண்ணியத்தில் உங்கள் பிளெஸ்ஸிங்ஸில் உருவாயிடுச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஒரு சின்ன குறைபாடுன்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். பேபி ஃபோட்டோஸ் எல்லாம் கொஞ்சம் அனுப்புகிற பாருங்கள். கலர் பிரிண்ட்டெல்லாம் காட்ட மாட்டேன், நிறைய பேர் காட்டவும் மாட்டேன்னு சொல்லியிருந்தாங்க. நான் அதை உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து நான் உங்களுக்கு இதை வந்து ஃபோட்டோ எடுத்து நான் உங்களுக்கு வந்து இதில் அப்லோட் பண்ணுறேன். சைடில் பாருங்கள். கண்டிப்பாக நான் ஒவ்வொன்றும் எடுக்கிறத உங்களுக்கு காட்டுறேன். அப்புறம் வந்து கிராஃப்டெல்லாம் இருக்குங்க பாருங்கள். இது அப்புறம் வந்துட்டு கிராஃப்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நம்மளுக்கு என்னன்னு தெரியல.
ம்.
ஆமாம், அது
அனாமலிஸ். இப்போ போனது அனாமலி ஸ்கேன் சொல்லுவாங்க.
அனாமலை ஸ்கேன் தாங்க. அதான் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்கேன் எடுத்திருக்கோம். நிறைய எழுதியிருக்கு. நான் உங்களுக்கு வேணா அதை தனியாக ஒரு ஃபோட்டோ அனுப்புகிறேன் பாருங்கள்.
நிறைய பேர் வந்து ஹார்ட் பீட் எவ்வளோ இருக்குது எவ்வளோ இருக்குன்னு கேட்டே இருந்தீங்க, எவ்வளோ பாயிண்ட்டு அப்படின்னு.
இதெல்லாம் கேட்டீங்க பாருங்கள். அவங்க நீங்களும் செக்கப் பண்ண நாங்களும் செக்கப் பண்ணிட்டுருக்குறோம், அதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்க எங்களுக்கு, நான் தெரிஞ்சுக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் நீங்கள் பிளெஸ்ஸிங்ஸு அதே மாதிரி டாக்டரே வந்து ரொம்ப தைரியமாக தான் சொன்னாங்க. பயப்பட தேவையில்லை சாமி, எதுவும் பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஃபுட்டெல்லாம் கொஞ்சம் நிறைய எடுத்து சொல்லியிருக்காங்க. வெயிட் கண்ட்ரோலில் வச்சு சொல்லியிருக்காங்க.
ம்.
சின்ன சின்ன வேலைகள் பாருங்கள், தூங்கிட்டே இருக்காதீங்க, அப்பப்போ நடக்கும்போதெல்லாம் கை காலை இப்படி ஆட்டி நடங்க, நிறைய சொன்னாங்க.
ஆமாங்க. ம்.
மனசை வந்து கொஞ்சம் இதாக வச்சு ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க, டென்ஷன் ஆகாதீங்க, அழுகாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
ம். ஆமாங்க மாமா.
சரி, பயப்படக்கூடாது. சரி, ஒன்றும் ஆகாது.
சரி மாமா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், report பார்த்துருப்பீங்க. ஓகே, உங்களுடைய ஃபுல் டீட்டெயில் நீங்கள் கேட்ட இத்தனை நாள் கேள்விகளுக்கு நாங்கள் கொடுத்துட்டோம், பதில் சொல்லிட்டோம். அப்புறம் ஒரு பாப்பா வந்து லைவ் வர சொல்லி கேட்டுகிட்டே இருக்கீங்க.
ஆமா.
இதுக்கப்புறம் கண்டிப்பாக வரோம். ஏன்னா நான் லைவ் வந்திருந்தேன்னா எத்தனை மாதம் தான் கேட்டிருப்பாங்க. நாங்கள் 5 மந்த் ஆகிற வரைக்கும் சொல்லக்கூடாதுன்னு இருந்ததுனால லைவ் வராமல் இருந்த சாமி கோச்சிக்காத, நீ லைவ் வரோம் உங்களுக்கு. இன்னைக்கு வர முடியாதுன்னா நாளையிலேருந்து கண்டினியூ பண்ணுறோம் உங்களுக்கு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்து சேஃபாக இருங்க. நானும் பார்த்து சேஃபாக இருக்கோம், கடவுளை தான் நம்பி இருக்கோம்.
ஆமா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
Bye friends.